ஹாய் வியூவர்ஸ், நான் உங்கள் இன்ஜினியர் வைரவேல். இப்ப மனிதனோட உடலமைப்பும் ஒரு வீடும் வந்து அஹ், கிட்டத்தட்ட ஒண்ணுதான். அந்த வகையில பார்த்தோம்னா அந்த காலத்துல ஒவ்வொரு மனுஷங்களும் நூறு வயசு குறையாம வாழ்ந்துட்டு வந்தாங்க. அப்போ பில்டிங்கோட ஏஜ் வந்து தொண்ணூத்தொன்பது வருஷம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த அந்த காலத்துல இருந்த அஹ், உணவு மற்றும் அஹ், உடல் உழைப்பு பழக்க வழக்கங்கள்னால தொண்ணூத்தொன்பது வயசு வரைக்கும் மனிதர்கள் வந்து நிறைவா வாழ்ந்தாங்க. பட் இப்போ எப்படி மனுஷனோட வாழ்நாள் இப்போ இன்னைக்கு அஹ், நடைமுறையில அறுபது வயசு ஆயிடுச்சோ, அறுபது வயசு தான் ஆவரேஜ் ஏஜ் அப்படின்ற அளவுக்கு அறுபது வருடம் வந்து ஒரு பில்டிங்கோட ஏஜும் ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு குவாலிட்டி கம்மியான மெட்டீரியல்ஸ் வரதுனால இப்போ இப்போதைக்கு ஆவரேஜா ஒரு பில்டிங் கட்டணும் அப்படின்னா அதோட ஏஜ் வந்து ஒரு அறுபது வருஷத்துக்கு இருக்கு. அஹ் மனிதனோட உடலமைப்போட நான் எதுக்காக சொல்ல வரேன் அப்படின்னா, மனிதனுக்கு கண் ரெண்டு, வாய் ஒண்ணு. வாய்னாக்க நமக்கு வந்து ஒரு அஹ், வாசல் கதவை வந்து குறிக்குது. ஸோ டோர் வந்து ஒரு வீட்டுக்கு வந்து ஒற்றைப்படையில இருந்தா நல்லது. கண் ரெண்டு, கண் வந்து என்னத்தை குறிக்குது அப்படின்னாக்க கண் வந்து ஜன்னலை குறிக்குது. அப்ப இரட்டைப்படையில நமக்கு வந்து ஜன்னல் இருந்தா வாசப்படி நல்லா வீடு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஸோ வாய் பெருசு ஆசன வாய் சின்னது அப்படின்றதுனால தெரு கதவு வந்து பெருசாகவும் ரியர் டோர் வந்து சின்னதாகவும் இருக்கும். ஸோ இது மாதிரியான டிப்ஸ் உங்களுக்கு ரெகுலரா டெய்லி இனிமேல் கொடுக்குறதா இருக்கும். ஸோ நம்மளுடைய வீடு வீட்டு மனை YouTube channel and Facebook page மறக்காம ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.